இனி அவங்க தானாக வெளியே போயிடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இனி அவங்க தானாக வெளியே போயிடுவாங்க. இதிலிருந்து அவங்க மீடேறி வந்து அவங்களுடைய விஷயங்களை சரி பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். விஜய் பார்வதி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். நேற்று ஒரே நாளில் அவங்களுக்கு இருந்த சப்போர்ட்டர்ஸ் ஒரு ஐம்பது சதவீத ஆட்கள் அவங்க இழந்திருப்பாங்க. அதுக்கான ப்ரூஃப் இருக்குது. இந்த வீடியோவை மட்டும் பாருங்கள் கடைசி வரைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுடைய கேம், அதுவும் முக்கியமாக பிக் பாஸ் மாதிரி ஒரு கேமுக்குள்ளே ஒரு ஆள் எப்படி அந்த கேம் அணுகுறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மக்கள் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் நீங்கள் விட்டுருங்க, பைசா வாங்கிட்டு சப்போர்ட் பண்ணுறவங்கள விட்டுருங்க, அதே மாதிரி அவங்க கேரக்டர் என்னோட ஒத்து போகுது அப்படின்றக்காக சப்போர்ட் பண்ணுறவங்கள விட்டுருங்க. அந்த மூணு கேட்டகரி, இவங்க மூணு பேருமே நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு எதிராக பேச போகிறதில்ல. ஒரு ஆளை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் ஒரு ஆளை வந்து பின்னாடி முதுகில் கத்தி எடுத்து குத்துனாலுமே ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. Yes, it is a part of ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல போகிறாங்க. அவங்கள விட்டுட்டு ஜென்ரல் ஆடியன்ஸ், பிக் பாஸோட ஜென்ரல் ஆடியன்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆள் வெற்றி பெறுறதுல மிக பெரிய ஒரு பங்கு அவங்களுக்கு இருக்குது. பிக் பாஸில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பொதுவாக ஓட்டு போடக்கூடிய ஆட்களுக்கு அந்த பங்கு ஒன்று இருக்குது. ஸோ இங்கே பாரு அந்த பொதுவாக ஓட்டு போடக்கூடிய ஆட்களை ஒரு ஐம்பது சதவீத ஆட்களை நேற்றே இழந்துட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று, இந்த கேமோட எத்திக்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு விளையாடுறவங்களுக்கு இந்த சப்போர்ட் எப்பயுமே இருக்கும். பட் பாரு நேற்று அந்த எத்திக்ஸ்லேருந்து கீழே இறங்கிட்டாங்க. ஒன்று, சபரி அப்படிங்கிற ஒரு ஆள் தனக்கு எதிராக கேம் விளையாண்டார் அப்படின்றதுக்காக மூணு தடவை அவருடைய ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படின்றதுக்காக திருப்பி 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 பர்சனல் வெஞ்சன்ஸை மனசில் வச்சுட்டு டார்கெட் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாத விஷயமா தான் தெரியுது. நேற்று நைட் ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது இன்னும் அவங்களுக்கு வந்து பேரை டேமேஜ் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்கில் சபரி ஜெயிக்கக்கூடாது, சபரி ஜெயிக்கக்கூடாதுன்னு எல்லாத்திட்டையும் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சபரி ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப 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 சபரியை ட்ரிகர் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. நிறைய ரொம்ப நேரம் வந்து சபரிகிட்ட போய் பேச்சு கொடுக்குற ட்ரை பண்ணுறது ட்ரை பண்ணிருந்தாங்க. இவர் பேசவே இல்லை. ஏன் நீ பேச மாட்ற, ஏன் நீ பேச மாட்டேன்னு கேட்டே இருந்தாங்க. ஒரு ஆள் அவங்ககிட்ட பேசலை அப்படின்னா வந்து அதை அப்படியே விட்டு போயிடலாம். இவங்களுக்கு வந்து சபரி அவங்ககிட்ட பேசணும் அப்படின்றது மேட்ரு கிடையாது. சபரி அப்படியே ட்ரிகர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மேட்ரு. உடைக்கணும், சபரி வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும். சி அதுக்கு வந்து அவங்க பண்ணக்கூடிய அந்த ஆக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாரையும் வந்து காயப்படுத்துது. எல்லாரையும்னா எல்லாரும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதை பார்த்து. என்னடா இந்த பொண்ணு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு, என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே வந்து இரிட்டேட்டிங் ஃபேக்டராகவே ச பார்வதி வந்து உள்ளே மாறிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து நேற்று ஜெயிச்சிட்டாங்க. பிரவீன்ராஜ் வந்து ரெண்டாவது கத்தியை சபரி குத்தி இருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது கத்தி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து இவருக்கு குத்தப்பட்டது. யாருக்கு? நம்ம சபரி குத்தப்பட்டது. அதை குத்துறது நம்மளுடைய இவர் கானா வினோத். இவர் அந்த கத்தியை குத்திட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆட்டம்னா செம்ம ஆட்டம், செம்மையாக சபரியை ட்ரிகர் பண்ணுறாங்க. அவர் அதை ஜாலியாக எடுத்துக்கிட்டு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு.
நேற்று நைட்டு இவங்க செம்மையா பின்னாடி உட்காந்து பாட்டு பாடுறது என்ன, அவர் கண்டுக்காம இருக்காராமா, அவர் கண்டுக்காம இருக்காராமா அப்படி பாட்டு பாடி அவங்கள வெறுப்பேற்றி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி எதுக்கு இப்படி எச்ச வேலை பார்க்கணும்? எதுக்காக அப்படி ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகணும் உங்களுக்கு? இல்லை நான் என்ன கேட்குறேன், இது உண்மையாக இருந்தாலும் உங்களுக்கு நெகட்டிவ், பொய்யா இருந்தாலும் நெகட்டிவ். பொய்யா இருந்தால் என்ன அப்படின்னா, ஒரு கண்டென்ட்டுக்காக வந்து இவ்வளோ தூரம் இறங்குவாங்களா? இவ்வளோ தூரம் வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணுவாங்களா? இவ்வளோ தூரம் நாளை பின்ன அவங்க கூட அந்த வீட்டில் வாழணும் தானே, அது ஒரு வீடு தானே, அது பேசிக்கான ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு தூக்கி போட்டு அப்படியே மாறிடுவேன். போன வாரம் கமருதீன் கூட அவ்வளோ சண்டை, இந்த வாரம் வந்து பட்டு கிட்டு பேபின்லாம் பேசிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம மாறிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி ஒன்று ரொம்ப கேவலமான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நமக்கு தோணுது ஒன்று. ரெண்டாவது, சபரி வந்து இதை கண்டுக்கவே இல்லை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் வெறுப்பேற்றுது. சபரிக்கு வந்து இவங்களை எப்படி ட்ரிகர் பண்ணணும், ரிட்டர்ன் ட்ரிகர் பண்ணணும்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு. நான் பேசாமே இருந்தால் போதும்டா, இந்த பொண்ணு ட்ரிகர் ஆயிரும். சில நேரங்களில் நமக்கு தோணும், பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னடா திருப்பி நாலு போடு போட்டேன்னா இந்த இடத்துல வந்து வாய் திறக்க முடியாத அளவுக்கு நாலு பேச்சு பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதை விட அது கொடுக்குற அந்த நாலு பேச்சு பேசினா கொடுக்குறத ஒரு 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 ஹை இருக்குல்ல, இதை விட பாருட்ட பேசாமல் இருக்கிறதுல அவர் கொடுக்குற ஹை பயங்கரமாக இருக்கு போல் இருக்கு. அதனால அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையில வந்து இந்த புள்ளி கேங் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இந்த சீசனில் வந்து இப்போது புதுசாக ஒரு ஒரு புக்கு ஒன்று அடிக்கப்பட்டிருக்கு. என்ன புக் அப்படின்னா, அந்த ரெசிப்ட் புக்கு மாதிரி கொடுப்பாங்கல்ல, அப்பப்போ வந்து இவங்க எழுதிட்டு பேர் எழுதிட்டு அதுக்கான சின்ன தொகையை கொடுத்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு அதை ஜாயின் ஜா இது பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா விஜே பாரு. விஜே பாரு எல்லாரையும் புள்ளி பண்ணிட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக சபரியை புள்ளி பண்ணிட்டே இருக்காங்க. இது வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இல்லை விஜய் டிவியோட ஸ்ட்ராட்டஜியான்னு தெரியல. சபரிக்கு கண்மூடித்தனமான சப்போர்ட் எடுத்து வர்றதுக்கு, கண்மூடித்தனமான வெறுப்புகளை கொடுக்கறதுக்கு, கண்மூடித்தனமாக சப்போர்ட் சபரிக்கு வரணும்னா கண்மூடித்தனமான வெறுப்பு இருக்கணும், கண்மூடித்தனமான டார்கெட்டிங் இருக்கணும். இந்த டார்கெட்டிங் எல்லாம் விஜய் டிவி சார்பாக இவங்க பண்ணுறாங்களா இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் சார்பாக இவங்க பண்ணுறாங்களான்னு தெரியல, ஆனால் பண்ணுறாங்க. அடுத்து கமருதீன். கமருதீன் வந்து மூணு பேர் மூணு பேருக்கு எதிராக பயங்கர காண்டில் இருக்கார். தனக்கு கத்தி குத்துற மூணு பேருக்கு எதிராக பயங்கர காண்டில் இருக்கார். பேசிக்கான சென்ஸ் இல்லாத சில நபர்கள் ஒன்று சேருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல. பாரு அண்ட் விஜய் கமருதீனை பார்க்கும்போது வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது அவங்களுக்கு, எந்த எந்த சேஞ்சஸும் இல்லை. ரெண்டுமே ஷார்ட் டெம்பரு, ரெண்டுமே ஒரு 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 எத்திக்ஸ் இல்லாமல் விளையாடுற ஆட்கள், ரெண்டுமே வாய் விடுற ஆட்கள், ரெண்டுமே ஆப்போசிட்டில் இருக்கிற ட்ரிகர் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ ரெண்டு ஒன்று சேர்ந்துருக்கு, நீ என்ன ஆக போகுதுன்றது தெரியல. ஸோ இந்த கேட்டகரியில் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து அவங்க புள்ளி ஆரம்பிக்கிறாங்க. சபரி வந்து காலையில் உட்காந்து இந்த யோகா பண்ணிட்டு இருப்பார்ல, அதெல்லாம் செஞ்சு காட்டுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் செஞ்சு காட்டுறாங்க. இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான், அது அது இப்படி தப்பு, அது ஏகப்பட்ட விஷயங்களை இவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பட் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேத்துக்குமே கேம் புரியலன்றது தான். அவர் என்ன பேசிக்காக சொல்றாரு அப்படின்னா, என்ன முதுகுல குத்திட்டாங்க முதுகுல குத்திட்டாங்க, இவங்க அப்பப்போ ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்காங்க, நீ கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கடா, நீ வந்து கோவப்படுறது கரெக்டா, இப்படி தாண்டா இருக்கணும், முடிச்சு விட்டுருவாங்க. கமருதீனுக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச விஷயத்தையும் வந்து சா பாரு வந்து எடுத்து சாப்பிட்டு ஏப்ப விட்டு போயிடுவாங்க அப்படின்னு தோணுது. பாருவோட பசிக்கு கமருதீன் வந்து இரையாக போறாரு, ம் தொக்குக்கு ஊறுகாவாக போறாரு. ஸோ அடுத்து வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய நட்பு என்னவாகும்? ஒரு வாரத்தில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டவங்க இப்போ நட்பாயிட்டாங்க அப்படின்னா அது உடையிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அது உடையறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? See, இவங்க இவங்களுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குது அப்படின்னா, அப்போதைக்கு அப்போதைக்கு ரியாக்ஷன் பண்ணணும், அப்போதைக்கு அப்போதைக்கு எதையும் யோசிக்காமல் பண்ணணும். ஸோ ரம்யா கூட இவர் போடுற சண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மட்டமான ஒரு விஷயமா இருக்குது. உனக்கு என் கூட பேசுறதுக்கு தகுதி இல்லை, உனக்கு என் கூட சண்டை போடுறதுக்கு தகுதி இல்லைன்னா நீ என்ன பெரிய ராஜாவா? இல்லை தெரியாமல் கேட்குறேன், நீ என்ன பெரிய மகாராஜாவா? அங்கே இருக்கவங்க யாருக்கும் உங்க கூட பேசுறதுக்கு தகுதி இல்லை, என்ன நீங்கள் என்ன தகுதியில் கிழிச்சு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் கேட்கணும்னு தோணுது. அப்புறம் வந்து இவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவருக்கு டேலண்ட் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லல. அவர் நடிச்சு காட்டுற விதம் அதெல்லாம் டேலண்ட் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன டேலண்ட் இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன டேலண்ட் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ஆளுடைய கேரக்டர் சரியில்லை அப்படின்னா அவருக்கு எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் வந்து மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து விஜே பாரு அண்ட் கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய எண்டை வந்து இப்பயே மார்க் பண்ணிக்கிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளே வந்து நெகட்டிவாக விளையாண்டுட்டு வில்லனிசம் கிரியேட் பண்ணிட்டு உள்ளே வரக்கூடிய வைல்ட் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஒரு இதை பண்ணிட்டு இப்போ வெளியே வர முடியும் இவங்க ரெண்டு பேரும். விஜே பாரு சப்போர்ட்டர்ஸ்க்கு வந்து நம்ம இப்போதைக்கு சொல்ல வேண்டிய விஷயம், கமருதீன் சப்போர்ட்டர்ஸ்க்கு இப்போது சொல்ல வேண்டிய விஷயம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு லிமிட் மீறி போயிடுச்சு நேற்று. ஒரு ஒரு சைடில் வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் என்ன தான் முட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ பரவாயில்ல, இவங்களுக்கு அவங்க பரவாயில்ல, அவங்க வந்து ரியலாக இருக்காங்க, அவங்க வந்து ரியல் ஃபேஸ் நேற்று வெளியே வந்துருச்சு. புள்ளி பண்ணுறவங்கள, மற்றவங்களை காயப்படுத்தி இன்பம் காண்றவங்கள சேடிஸ்ட்னு தான் சொல்லுவாங்க, புள்ளி பண்ணுறவங்கன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். எப்படி சப்போர்ட் இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பேர் வந்து டைட்டில் நோக்கி போகிறான் அப்படின்னா அவனுக்கு எதிராக விளையாண்ட பதினெட்டு பேர் இருப்பாங்களா, இந்த பதினெட்டு பேருடைய ஆட்கள் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். உங்களால் வந்து என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது இதை. ஸோ கடைசி வரைக்கும் போயிட்டு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தின்னுட்டு வரலாம். ஸோ கருத்துக்களை பதிவு விடுங்க மக்களே. இவங்க ரெண்டு பேருடைய புள்ளி கேங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதில் யார் யார் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.